லா படிச்சுட்டு என்னென்ன jobopportunities இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலே ஒரு நல்ல அட்வொகேட்டாக வரலாங்க. ஒரு சொந்தமாக ஆஃபீஸ் வைக்கலாம், நம்ம நல்லா ஏர்ன் பண்ணலாம், கேசஸ் எடுத்து நம்ம நடத்தலாம். இது வந்து ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீனியர்கிட்ட முதல்ல நம்ம ஜூனியராக ஜாயின் பண்ணி எல்லாமே கற்றுக்கணும். ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் நம்ம வந்து எல்லாமே கற்றுக்கிட்டா தான் நம்ம ஒரு ஆஃபீஸ் வந்து சுயமாக வச்சு நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேரிஸ்டர் ஆகலாம், சீஃப் ஜஸ்டிஸ் ஆகலாம், அதுக்கப்புறம் ஜட்ஜு எக்ஸாம்ஸ் எழுதலாம், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதலாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதலாம். அதுக்கப்புறம் வந்து லீகல் அட்வைசராக போகலாங்க, நிறைய கம்பெனிஸ்க்கு போகலாம், பேங்கிங்க்கு போகலாம். இது மாதிரி நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம நோட்ரி பப்ளிக்காக போகலாம், அம்புட்ஸ்மேன் போகலாம், பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக போகலாம், அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃப் லா போகலாம், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் ரைட்டராக போகலாம், ப்ரொஃபஸராக போகலாம், டீச்சராக போகலாம். இப்போ லா ஸ்கூல்ஸ்லாம் வந்து நம்ம டீச்சராக கூட நம்ம போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் இருக்குது, அதில் வந்து லீகல் அட்வைசராக நம்ம போகலாம். அதுக்கப்புறம் லா ஸ்கூலில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ப்ரொஃபஸராக டீச்சராக போகலாம். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது லா படித்தவங்களுக்கு.